பூமியிலும் இன்னபர கிரகங்களிலும் பரவி இருக்கும் bun tv நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார முக்கிய செய்தி. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியோடு 230 இடங்களை கைப்பற்றி தோல்வியுற்ற நூற்றாண்டு கட்சியான காங்கிரசும் அதன் தோழமை கட்சிகளும் வெற்றி பெற்றது போல் கொண்டாடி சுய இன்பம் அடைந்து வருகின்றனர்.
Mark for itself, we do it with a lot of aspiration.
Celebrations there in the Congress office, Priyanka Gandhi, Rahul Gandhi, all acknowledging the cheer of the crowd.
முதல்வர் சர்வாதிகாரியாக மாறுவதை பார்க்க வேண்டும் என்று போதை கும்பல் ஒன்று மருத்துவமனைக்குள் புகுந்து அவசர பிரிவில் இருந்த உபகரணங்களை அடித்து நொறுக்கி அடம் பிடித்த காட்சிதான் இது.
சிகிச்சை பிரிவில் இருந்த நோயாளிகளை பரிசோதிக்கும் கருவிகள் மற்றும் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கினர். போலீசார் பிடிக்க வந்தபோது அங்கிருந்து சிலர் தப்பினர்.
மூத்த நடிகரின் ஸ்லிப் ஆஃப் the tongue மூத்த நடிகரின் 2.0 வெளியாக உள்ள நிலையில் அவரிடம் இருந்த டார்ச் பேட்டரி இல்லாமல் பழுதடைந்து பயனற்று உள்ளதால் கோபாலபுரத்தின் கடைக்குட்டிக்கு முட்டு கொடுக்க முன்னே வந்துள்ளார்.
நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன்.
தமிழகத்திலிருந்து 39 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சென்ட்ரல் விஸ்டா கேன்டீன் பொறுப்பாளர் தனது கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஆண்டு லாபம் ஈட்டுவோம் என ஊழியர்கள் மீட்டிங்கில் உறுதியளித்துள்ளார்.
பண்ணும்போது சொல்லுவாங்க, நாடாளுமன்ற கேண்டீன் தான் உங்களுக்கு வந்து பயங்கரமானது அப்படிங்கிற சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ எல்லாம் மாறிடுச்சுங்க. இப்பெல்லாம் மோடி வந்த பிற்பாடு நான் வெஜிடேரியன் குறைச்சிட்டாங்க.
கரூரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒளிமயமானவர், நாம் என்ன செய்தோம், இந்த மக்கள் நம் மீது இவ்வளவு அன்பு காட்டுகிறார்கள் என எண்ணி வடித்த ஆனந்த கண்ணீர் அந்த மாவட்டம் முழுவதும் சாலைகளில் நீர் தேங்க காரணமாக அமைந்தது. அது கோடை கால மழை அல்ல எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. மதச்சார்பற்ற கூட்டணி, மதச்சார்பற்ற கட்சி என உருட்டிவிட்டு அரசு தேர்வில் மதம் சார்ந்த வினாக்களை எழுப்பி குறிப்பிட்ட மத பிரச்சாரத்தை செய்யும் அரசின் தேர்வு ஆணையங்களுக்கு கிறிஸ்தவ சபைகள் சார்பாகவும் வாட்டிகன் சார்பாகவும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
மீண்டும் ஒரு பன் டிவியின் முக்கிய நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை பூமியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.